Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
ஆஹ் இன்னைக்கு ஒரு ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ தான்.
ம்.
ஏன்னா இது வந்து அநேகர் இதை பார்க்குற அநேகருக்கு வந்து இதை இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப ஒத்து வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா எனக்கு வந்து அநேக சத்தியங்கள் தெரியும், நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும்.
ம்.
பைபிள்ல நான் நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன். நான் ரட்சிக்கப்பட்டு ரொம்ப வருஷம் ஆகுது. ஆனாலும் ஸ்டில் ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்த நான் மிஸ் பண்ற மாதிரி ஃபீல் பண்றேன்.
ஒரு விஷயத்த நான் மிஸ் பண்றேன். இல்லைன்னா உங்க லைஃப்லயே ஒரு மாற்றமே இல்லாம இருக்கலாம்.
உம்
ஏதோ ஒண்ணு வந்து லேக் ஆகிட்டே இருக்கும்.
உம்
அது அதுதான் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம்.
முதல்ல பார்த்தோம் அப்படின்னா நீங்க வந்து ரட்சிக்கப்பட்டிருப்பீங்க, நிறைய பைபிள் இதெல்லாம் படிச்சிருப்பீங்க, நிறைய பைபிள் காம்படிஷன்லாம் அட்டன் பண்ணிருப்பீங்க.
ம்.
உங்களுக்கே தெரியும் ஓரளவுக்கு பைபிள் நாலேஜ் எனக்கு வந்துருச்சு அப்படின்றது தெரியும். சொல்லப்போனா நிறைய ஊழியர்கள் பண்ற பிரசங்கெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே கூட தெரிஞ்சிரும்.
ம்.
ஓகே, இதை தான் இவங்க பேச போறாங்க.
ஆமா, இது இந்த பாயிண்ட் தான் அவங்க வராங்கப்பா.
சில பேர் வசனத்தை நம்ம சொல்றதுக்கு முன்னாடியே வசனம் ரெடியா எடுத்து வச்சிருவாங்க.
எடுத்து
அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய நாலேஜ் வந்துருச்சு. ஆனா இன்னுமே நீங்க வந்து என்ன செய்றீங்க அப்படின்னா இன்னும் அந்த நாலேஜ் கெயின் பண்றதுலயே தான் இருக்கீங்களே தவிர அதை வந்து ப்ராக்டிக்கலா அப்ளை பண்ண நீங்க வந்து இன்னும் கொண்டு வரணும்.
ம்.
இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்றோம், இப்போ ஒரு மிலிட்ரிக்கு போறாங்கன்னு வைங்களேன். அப்ப அந்த மிலிட்ரியில வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங் பீரியடே முப்பது வருஷம் நாற்பது வருஷமா இருக்காது.
ம்.
அது ஒரு குறிப்பிட்ட அளவு தான்.
லைஃப் ஃபுல்லா ட்ரைனிங் மட்டுமே இருக்காது.
உம் இதான்ப்பா யுத்தம், இப்படிதான்ப்பா எதிரிகள் வருவாங்க, இப்படிதான்ப்பா யுத்தம் இருக்கும், ஆஹ் இதெல்லாம் வந்து அவங்க சொல்லி தருவாங்க.
ம்.
இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் அந்த ட்ரைனிங் எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுனா அந்த நிஜத்துல யுத்தத்துக்கு போகணும்.
ம். இறக்கி விடுவாங்க.
அந் இறக்கி விடுவாங்க.
ஒரு நாள் ஒரு ஒரு போர் வரும்.
உம்
அந்த போர்ல வந்து இறக்கி விடு.
சும்மா ஒரு எடுபடியாவது ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட்ல இல்லைன்னா இங்க நிக்க வேணாம், நீ சும்மாவாவது அந்த யுத்தத்தை போயிட்டு வா அப்படின்னு நீ போகும்போதுதான் யுத்தத்தை ஓகே இதுதான் யுத்தமா அப்படின்ற ஒரு ப்ராக்டிக்கல் நாலேஜ் நமக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபர்ஸ்ட் டைம் நமக்கு வந்து ஓகே நம்மளும் யுத்தத்தை போய் பார்த்துட்டு வந்திருக்கோம்ப்பா, ஒரு லைஃப்ல உண்மையாலுமே ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற ஒரு இது வரும்.
ஆ. ம். அதான் ரியாலிட்டி ஆக்சுவலி. ம். ம்.
இதே மாதிரிதான் ஸ்பிரிச்சுவலாகவும். இப்ப நீங்க நிறைய விஷயம் கத்துக்கிட்டீங்க. பிசாசு எப்படி வருவான், பிசாசு ஒரு விசுவாசி எப்படி அட்டாக் பண்ணுவான், பிசாசு எப்படி சர்ச்சை அட்டாக் பண்ணுவான், பிசாசு எப்படி ஒரு குடும்பத்தை அட்டாக் பண்ணுவான், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் கத்துட்டீங்க. பிசாசுன்னு மட்டும் நான் சொல்ல வரல, ஒரு ஆண்டவர்கிட்ட வந்து நம்ம எப்படி ஆசீர்வாதம் வாங்கணும், எப்படி ஒரு அனாயிட்டிங் வாங்கணும், அந்த அனாயிட்டிங் வச்சு வசனத்தை வச்சு ஜெயிக்கணும், எத்தனை மக்களுக்கு நம்ம ஜெபம் பண்ணி விடுதலை வாங்கி கொடுக்கணும், இந்த மாதிரி எல்லாம் ஏகப்பட்ட நாலேஜ் உங்களுக்கு வந்துருச்சு.
ம். ஆண்டவர். ம். வசனத்தை வந்து எப்படி ஜெயிக்கணும். ம்.
ஆனா இதை நீங்க எடுத்து ரியல் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் நீங்க அப்ளை பண்ணணும். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் டைம் யுத்தம்ன்றது வந்து நம்மளை யாரும் வந்து ஆஹ் வெத்தலை பாக்கு வச்சோ இது வச்சோ கூப்பிடுவாங்கன்னு நீங்க வந்து அந்த தவறான எண்ணம் மட்டும் நமக்குள்ள இருக்கவே கூடாது.
ம்.
நீங்க ஃபர்ஸ்ட் டைம் தாவீது ராஜா வந்து நான் எப்பயுமே யுத்தம்னு எடுத்தாலே நம்ம தாவீது ராஜா தான் எடுக்கணும். ஸோ அவர் ஏன்னா அவருடைய லைஃப்ல அவர் நிறைய பார்ப்பாரு, நல்லா இருக்கும் அவருடைய லைஃப் வந்து. பொதுவாக எனக்கு பர்சனலா அவருடைய லைஃப் வந்து ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அப்ப ஃபர்ஸ்ட் கரடி வருது, அவர் நினைச்சிருந்தா அந்த காலத்துல நூறு ஆடு மேயும், மேயறப்ப ஏன்பா என் உயிரை போய் ஒரு ஆடு கரடி பிடிச்சிட்டு போகுதுன்னு வைங்களேன், அவங்க அப்பாட்ட வந்து சொல்றதுக்கு என்ன ஆக போகுது, அப்பா கரடி வந்துச்சுப்பா ஒரு ஆடை தூக்கிட்டு போயிருச்சுப்பா, நான் என்னால ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா, என்னுடைய மனித சக்தி, அவர் அந்த டைம் இளைஞர் வா, நான் நான் என்னப்பா பண்ண முடியும் சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஆனா அவர் வந்து ஃபேஸ் பண்ணணும்னு நினைக்கிறார். ஃபர்ஸ்ட் டைம் அவருக்கு ஒரு இது வருது, ச்சே இந்த கரடி எப்படியாவது நம்ம இன்னைக்கு போய் பிடிச்சு பார்த்து அந்த ஆட்டை தப்பிச்சா என்ன அப்படின்ற மாதிரி. அப்போ உங்களுடைய லைஃப்ல யாராவது ஒருத்தவங்க வருவாங்க, வந்து சிஸ்டர் இந்த மாதிரி எனக்கு இப்படி ஒரு பிரச்சனையா இருக்கு, நீங்க விசுவாசியா இருந்தா நான் சொல்றேன், ஒரு இந்த மாதிரி பிரச்சனையா இருக்குன்றப்ப அந்த கரடின்றது பிசாசை குறிக்கும்.
ம்.
அப்ப பிசாசு அவங்க வாழ்க்கையில என்ன பண்றானே அப்படின்றத நீங்க அனலைஸ் பண்ணி அந்த ஆத்துமாவை பிசாசு கையில இருந்து பிடுங்குறதுக்கு நீங்க பார்க்கணும்.
ம்.
அவங்களுக்காக ஜெபிக்கலாம், இல்ல அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கலாம், இல்ல ஆண்டவரை ஆண்டவர்கிட்ட அவங்களுக்காக கேட்கலாம், இந்த மாதிரி இது பண்ணலாம்.
ம்.
இப்ப அப்படி அப்படிதான் உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் டைம் தாவீது ராஜா நீங்க நினைச்சு பார்த்தேன், அந்த அந்த இதுக்கு நீங்க இமேஜின் பண்ணுங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் அந்த கரடிட்ட இருந்து அந்த ஆட்டுக்குட்டியை எடுத்துட்டு வராரு. அவன் அவருக்கு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லைஃப்ல ஏதோ பெருசா சாதிச்ச மாதிரி அவருக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஃபீல் வந்து வரும்.
ம்.
நீங்க ஜெபம் பண்ணி ஒரு நபருக்கு ஆண்டவர் வந்து ஒரு விடுதலை தர்றாரு, ஒரு ஆசீர்வாதம் தர்றாரு, அந்த ஃபீலே வேற மாதிரி இருக்கும்.
விடுதலை தரான்னா. ம்.
உங்க குடும்பத்துக்கேவா இருக்கலாம், இல்ல வெளியா இருக்கலாம், இல்ல சபை. இன்னைக்கு எத்தனை சபையில வந்து புரணி பேசுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும்.
ம்.
எப்ப இந்த விசுவாசி அங்க பார்த்தேன், எப்ப இந்த விசுவாசி அங்க அவங்க வீட்டுல அது நடக்காது, அந்த புரணிகளெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு இவங்க கரடியின் பிடியில இருக்காங்க, சிங்கத்தின் பிடியில இருக்காங்க, கோலியாத்து பிடியில இருக்காங்கன்னு நமக்கு வந்து இந்த எப்படியா அந்த குடும்பத்தை ஆண்டவருக்கான ஆதாயம் பண்ண போறேன் அந்த மைண்ட் செட்டுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா, யுத்தத்துக்கு போய் அதை ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டீங்கனாலே உங்க லைஃப் இன்ட்ரெஸ்டிங்கா வந்து மாறிடும்.
ம்.
அதுதான் வந்து இன்னைக்கு ரொம்ப லேக் ஆகுறது காரணம்.
ஆமா.
அந்த பாஸ்ட் அவங்க அப்படி சொன்னாங்க, இந்த பாஸ்ட் அந்த தப்பு பண்றாரு, அந்த பாஸ்ட் ஒரு வீக்னஸாவே இருக்கலாமே, அந்த பாஸ்டுக்காக ஜெபம் பண்ணுங்க, அந்த ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. ஒரு சில நேரம் வந்து நீங்க நல்ல ஆவிக்குரிய இதுல வளர்ந்துட்டீங்கன்னா ஆவியானவரே காமிப்பாரு உங்க சபையில என்ன நடக்குது, யார் யாரு என்ன மாதிரி இருக்காங்க.
ம்.
ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்காரு, ஓநாய்களுக்குள்ள ஆட்டுக்குட்டிகளை அனுப்புறேன்.
ஆட்டுக்குட்டி அனுப்ப.
அப்ப எந்த சபையினாலும் ஒரு சில ஓநாய்கள் கூட்டம் வந்து இருக்கதான் செய்யும். பொதுவா நம்ம கிறிஸ்தவத்தை பார்த்தாலுமே ஒரு சில நேரம் ஓநாய் கூட்டம் உங்களுக்கு ஸ்பிரிட்ல வந்து தெரியும். அப்ப ஆண்ட அதை உட்கார்ந்து புரணியா பேசாம, இல்ல வந்து நடந்ததையே திருப்பி திருப்பி பேசாம, அந்த ஊழியரையோ அந்த விசுவாசிகளையோ இப்படியே இழிவா இழிவா நீங்க பேசிட்டு இருக்கிறத விட்டுட்டு, அந்த எப்படியாவது இதை நான் ஜெபம் பண்ணி நான் ஜெயிக்க போறேன், என்ன இவ்வளவு நாள் நான் கத்துக்கிட்ட சத்தியத்தை வச்சு, இவ்வளவு நாள் எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்ததை வச்சு நான் எப்படியா ஜெயிக்க போறேன் அப்படின்னு நீங்க அந்த யுத்தத்தை பண்ணி யுத்த களத்துக்கு போய் ஜெயிச்சு ஜெயிக்கும் போது என்ன கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு ஃபீல், அந்த ஒரு ஃபீல் வந்து சொல்லவே முடியாது.
ம். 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 ஆமா.
அப்படி ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். அதுதான் வந்து உங்களுடைய வெற்றிக்கான ஒரு அடையாளமே.
அடுத்து ரெண்டாவதா நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. நம்மளுடைய எனிமி யாருன்னு ஃபர்ஸ்ட் நாங்க வந்து ஜெயிக்கணுங்கிற வந்தாதான் அதுல எனிமி யாரு, நம்மளுடைய யார் தான் நம்மளுடைய சத்ரு, எந்த பிரச்சனை, ஏன்னா எதுதான் நமக்கு இப்ப போராட்டமா இருக்கு, சோ அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணிக்கணும்.
ம்.
நான் சொல்றது வந்து இது வந்து அந்த ஒரு மனிதரை பொறுத்து, இந்த மனிதரோட போய் இப்படி போய் இப்படி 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 சண்டை போடுறது அது கிடையாது. இவங்க எனக்கு எதிரிப்பா அப்படின்னு சொல்லி அந்த மனிதரை நம்ம அவங்க பின்னாடி கிரியை செய்தான அந்த ஆவி, அது என்ன ஆவி வந்து நம்ம கிட்ட இப்ப துரத்திட்டே வருது. இப்போ ஒரு ஒரு கடன், உங்க குடும்பத்துக்கே ஒரு கடன் வச்சுக்கோங்க.
ம்.
அந்த கடன் ஆவி ஏன் நம்ம குடும்பத்துக்கு ஏன் மாறி மாறி துரத்திட்டே வருது, இது எப்படியாச்சும் முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய சத்தியங்கள் கேட்டிருக்கேன். ஆண்டவர் வந்து நீ கடன் வாங்க மாட்ட, நீ கடன் தான் கொடுப்ப அப்படித்தான் சொல்லியிருக்காரு. சோ இந்த மாதிரி இல்லைன்னா யாராச்சும் ஒருத்தவங்க உங்க குடும்பத்தை பத்தி எப்ப பார்த்தாலும் பொறாமப்பட்டு என்னத்தையாச்சும் பண்ணிட்டு இருக்காங்க, இது ஏன் நம்ம குடும்பத்துல வருது, இல்லைன்னா உங்களை பார்த்தாலே யாராச்சும் ஏதாச்சும் பண்றாங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கு. அதெல்லாம் ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய உங்களுடைய சொந்த எனிமி, உங்களுக்குன்னு தனிப்பட்ட எல்லாம் உங்க தனிப்பட்ட லைஃப்ல பர்சனல் லைஃப்ல வரதான எனிமி யாரும் ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணிட்டு நேருக்கு நேரம் அவங்கள்ட்ட போய் நீ இப்படி பண்ணிட்ட, இதுதான் நீ இதை வச்சுதான் என்கிட்ட அப்படி போய் சண்டை போடக்கூடாது. ஆண்டவர் சமூகத்துல நம்ம சண்டை போடுறது எல்லாமே பிரைவேட்டா தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா நம்ம என்னைக்குமே வந்து நம்மளுடைய சண்டைகள் எப்பயுமே நேச்சுரல் கிடையாது, நம்ம எப்பயுமே ஸ்பிரிச்சுவலா தான் வார்ல இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். பிசிக்கலா எந்த இடத்துக்கும் நம்ம போர் செய்ய போல, நம்மளுடைய முழங்கால முடக்கிறதே ஒரு போர் தான்.
ம்.
நம்ம அது அதுல முடக்கிதான் நம்ம வந்து இதை அவங்கள ஜெயிக்கவே முடியும். சோ ஒரு கட்டு இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்கு, நம்ம நம்மளுடைய சத்துரு யாருன்னு நம்ம தெரிஞ்சிருச்சு அப்படின்னா முழங்கால முடக்குங்க. தனியா பிரைவேட்டா உட்கார்ந்து ஆண்டவர் சமூகத்துல, இல்ல இது உங்க குடும்பத்துக்குன்னா குடும்பமா உட்கார்ந்து முழங்கால கூட முடக்குங்க. ஆனா த நீங்க யார்கிட்டையும் எதையும் இதெல்லாம் வந்து உட்கார்ந்து நான் இப்படி பண்ண போறேன் அப்படிலாம் எதுவும் சொல்ல வேணாம். தனியா உட்கார்ந்து அந்த சத்துரு நீங்க ஜெயிக்கும் போது மட்டும்தான், அந்த பிரச்சனையில இருந்து நீங்க ஓவர் கம் பண்ணும்போது தான் உங்களுக்கு ஒரு கான்பிடென்ட் வரும்.
ம்.
அந்த கான்பிடென்ட்டை வச்சுதான் நீங்க அநேகருக்கு இன்னும் சாட்சியா இருக்கலாம். அந்த ஒரு அன்னைக்கு தாவீது ராஜா அந்த கரடியை மேற்கொண்டனாலதான் அவருக்கு சிங்கத்துக்கு ஒரு கான்பிடென்ட் வருது.
ம்.
ஓகே நம்ம போலாம், ஒண்ணும் இல்ல, கரடி ஆண்டவர் இது பண்ணிட்டா நம்ம சிங்கத்தை இன்னைக்கு போலாம். சிங்கத்தை கரடி இது ரெண்டையும் மேற்கொண்டனாலதான் கோலியாத்துக்கு வந்து நான் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் இல்லையா, ஆனா கண்டிப்பா நான் போகணும், ஒரு கான்பிடென்ட்.
அங்க ஆண்டவரே அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி தர்றாரு.
ஆஹ்
பப்ளிக்கா வந்து ஒரு இது பண்ற அளவுக்கு ஒரு
உம் ரெண்டு இது பிரைவேட்ல நீங்க பிரைவேட்டா நீங்க மறைஞ்சு பண்ணுங்க.
ம்.
உங்க குடும்ப ஆசீர்வாதம் பார்த்து உங்ககிட்ட யாரோ ஒருத்தவங்க பப்ளிக்கா வெளியே இருந்து வெளியே இருந்து உங்ககிட்ட நீங்க நீங்களும் இந்த பிரச்சனையில கஷ்டப்பட்டீங்கல்ல, இப்ப நானும் அதே சூழ்நிலை தான் போறேன், எனக்காக இது பண்ணுங்கன்னா நீங்க உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க சொல்லுங்க, நான் இப்படி இப்படிலாம் நான் பண்ணேன் அப்படின்னு.
வெளியிருந்து வெளியிருந்து ம்.
சோ இல்ல அவங்களுக்காக நீங்களும் prayer பண்ணுங்க. இப்படிதான் நம்ம வந்து நம்மளுடைய யுத்தத்தை வந்து நம்ம செய்யணும். நம்ம போய் அந்த மனிதர்களை, உங்களை பகைத்ததான மனிதர்களை பகைக்கிறதோ, அவங்கள தூசண வார்த்தை பேசுறதோ, அவங்க மேல பொறாமை கொள்றதோ, அவங்கள சபிக்கிறதோ, இது நம்மளுடைய யுத்தமே கிடையாது. நம்மளுடைய யுத்தம் எல்லாமே ஆண்டவர் சமூகத்துல முழங்கால்ல இருக்கு. நீங்க வந்து ஆண்டவர்கிட்ட தனிப்பட்ட முறையில வார்த்தையை கேட்டீங்கன்னா அந்த வார்த்தையை எப்படி அப்ளை பண்றது அந்த இதுலதான் இருக்கு.
ம்.
அன்னைக்கு தாவீது ராஜா வந்து பிசிக்கலா யுத்தம் பண்ணாரு, இன்னைக்கு நம்ம ஸ்பிரிச்சுவலா யுத்தம் பண்றோம். நீங்க ஒரு பிரச்சனையை பாத்தீங்கன்னா கரடி பார்க்க மாதிரியே பாத்துக்கோங்க.
ம். ம்.
அந்த கரடியை மேற்கொள்ற வரைக்கும் நீங்க அந்த இதுல இருந்தே வெளியே வராதீங்க. ஃபர்ஸ்ட் அந்த கரடியை மேற்கொள்ளுங்க. அடுத்து ஒரு பிரச்சனை, சிங்கம் போல ஒரு பிரச்சனை, ஒரு பிரச்சனை வரும், அதை மேற்கொள்ளுங்க.
சிங்கத்தை ஆண்டவரே அனுப்புவாரு.
அடுத்து கோலியாத்து, கோலியாத்து எல்லாம் பெரிய பிரச்சனை. வெளியரங்கமா இருக்க பிரச்சனையை சால்வ் பண்ணும் போதுதான் இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கும். அன்னைக்கு தாவீது ராஜா கோலியாத்தை கொண்டது யாருக்காக? இந்த சிங்கமோ கரடியோ கூட இது அவருடைய குடும்பத்துக்காகன்னு வச்சுக்கலாம், அவருக்காக அவங்க குடும்பத்துக்காகன்னு வச்சுக்கலாம்.
ம். ம்.
ஆனா கோலியாத்தை கொண்டது அந்த தேசத்துக்காகவே.
ம்.
ஆண்டவர் உங்களை தேசத்துக்காகவே பயன்படுத்துவார்.
கண்டிப்பா.
சோ நம்ம வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து வந்துடலாம். ஆனா சின்ன சின்ன யுத்தங்களை நீங்க வந்து பிரைவேட்டா நீங்க வந்து உங்க குடும்பத்துல உள்ளது.
அதுலயும் ஒரு இது என்னன்னா, தாவீது ராஜா வந்து நான் யுத்தத்துக்கு போறேன்னு சொன்னப்ப அங்க யாருக்குமே அது வந்து இதெல்லாம் கிடையாது.
உம்
யாருமே welcome பண்ணி ஏப்பா வாப்பா நீ தான்ப்பா எங்க தேசத்தை ரட்சிக்கணும் அப்படிலாம் யாரும் அவரை welcome பண்ண.
உம்
சவுல் ராஜாவே என்ன சொன்னார், நீ ரொம்ப இளைஞனா இருக்க, உனக்குலாம் இந்த ஆயுதத்தை கூட யூஸ் பண்ண தெரியாது, நீ எப்படி யுத்தத்துக்கு போவ அப்படிதான் கேட்டாங்க.
உம்
இவரா வாலண்டியரா போனாரு. இன்னைக்கு நம்ம நிறைய பேர் என்ன தெரியுமா நினைக்கிறோம், அதெல்லாம் ஏதாவது ஆண்டவரா தருவாருங்க எங்களுக்காக, நான் இவ்வளவு நாள் இத்தனை நாள் எவ்வளவு சத்தியம் பார்த்திருக்கேன், ஏதாச்சும் ஆண்டவரா சொன்னா நான் போவோம்.
உம் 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 உங்களுடைய ப- நான் அத பொறுமை, நீடிய பொறுமை குணத்தை வந்து இதுல அப்ளை பண்ணக்கூடாது.
நீங்க வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது, ஒரு சூழ்நிலை இதெல்லாம் ஆவியானவரா உங்களுக்கு கொண்டு வரும்போது நீங்க அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கணும்.
ம்.
ஓகே நானும் வாரேன் அப்படின்னு சொல்லும் போதுதான் உங்க வில்லிங்னஸை பொறுத்து தான் ஆண்டவர் வந்து கிரியை செய்யவே முடியும். அன்னைக்கு வந்து யாருமே தாவீது ராஜா அப்ப அவர் ராஜாவே கிடையாது ஆக்சுவலி, அவரை வந்து யாருமே ஃபோர்ஸ் எல்லாம் பண்ணல, அவரா தான் போனாரு.
ம்.
ஏன்னா அவரு பிரைவேட்டா ரெண்டு முறியடிச்சு ஒரு அவருக்கு ஒரு ஒரு அந்த அதனுடைய ஃபீல் அவருக்கு தெரிஞ்சு, அந்த கான்பிடன்ட் அவருக்கு தெரிஞ்சு.
ம். கான்ஃபிடென்ட்.
இப்போ உங்க குடும்பத்துல இப்ப நம்ம ஏற்கனவே கேட்ட மாதிரி தான், குடும்பத்துல நீங்க ரெண்டு கொட்டு நீங்க ஜோம் பண்ணி யாருக்குமே தெரியாம நீங்க ஜோம் பண்ணி அந்த சூழ்நிலை மாறுறதை நீங்களே பார்க்கும் போது ஒரு கான்பிடன்ட் கிடைக்கும்.
ம்.
அப்ப ஆண்டவர் ஒரு பப்ளிக்கா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வெளியே கொண்டு வருவாரு, வெளியே எல்லாரும் பாக்குற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களுக்கு தருவாரு.
ம். நம்ம அதை இப்படிதான் நம்ம கான்ஃபிடென்ட் வந்து கெயின் பண்ணோம். ஆண்டவரா எனக்கு அப்படியே கான்ஃபிடென்ட்டை கொடுத்ததுக்கு அப்புறம் நான் போவேன் அப்படின்னா அது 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 ரொம்ப ரொம்ப தவறான இது.
ஆஹ் அப்படி கிடையாது. உம்
அவரா எனக்கு கொடுக்கணும் அப்படி இல்ல.
அவர் முழு கான்பிடன்ட் எனக்கு தந்ததுக்கு அப்புறம் நான் உள்ள போவேன் அப்படின்னு.
உம்
நீங்க ஒவ்வொரு சின்ன சின்ன யுத்தம் நீங்க எடுக்கும் போது, சின்ன சின்ன விஷயத்த நீங்க போராடி ஜெபிக்கும் ஜெயிக்கும் போது ஒரு கான்பிடன்ட் கிடைக்கும்.
உள்ள உம்
கான்பிடன்ட் ஆண்டவர் கொடுத்துதான் நான் போவேன் அப்படின்றது வந்து ரொம்ப ஆண்டவர் வருவாரு நிச்சயமா.
அப்படிதான் கெயின் பண்ண முடியும். உம் வேற.
கரடியை நீங்க மேற்கொள்ளும் போதும் பக்கத்துல ஆண்டவர் இருந்தாதான் மேற்கொள்ள முடியும்.
உம் ஆமா.
சிங்கத்தை மேற்கொள்ளும் போதும் அப்படிதான். உங்க சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் ஆண்டவர் உங்க கூட வருவாரு. ஆனா முழுசா எனக்கு ஃபுல் திருப்தி, எனக்கு நான் என்னைக்கு ரொம்ப கான்பிடண்டா ஃபீல் பண்ணேன்னு அன்னைக்கு தான் நான் போய் என் கிறிஸ்தவ வாழ்க்கைய ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க.
உம் உம் அது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம கரெக்டாவும் நம்ம இருக்கணும். அதுல அந்த அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் நீங்க எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க.
எல்லாமே எனக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து இதை பண்ணிப்பேன் அப்படின்னு அப்படிலாம் கிடையாது.
ம்.
நம்ம சின்ன சின்னதா நம்ம செய்யும் போதுதான் நம்மளே கெயின் பண்ணோம். ஆண்டவர் நம்மள நீங்களே கத்துக்கோ, நீயே கெயின் பண்ணணும்னு ஆண்டவர் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
சோ நமக்கு வந்து அப்படிதான், நம்ம தான் நம்ம அதை கெயின் பண்ணி நம்ம இது பண்ணிக்கணும்.
ஏன்னா இந்த வீடியோ ஸ்பெசிஃபிக்கா யாருக்காக அப்படின்னா, எனக்கு நிறைய சத்தியம் தெரியும், அந்த ஸ்டேஜுக்கு நீங்க வந்துட்டீங்க.
உம்
அதாவது நீங்க நாங்க வந்து இப்ப புதுசா ரட்சிக்கப்படுறவங்களுக்கு இந்த மாதிரிலாம் நாங்க சொல்ல மாட்டோம்.
ஆமா
ஏன்னா அவங்க இன்னும் ஃபர்ஸ்ட் வந்து அவங்க பைபிள் என்னன்னு பார்க்கணும், ஆண்டவர் யாருன்னு பார்க்கணும்.
ஆமா.
நாங்க வந்து பொதுவாவே ரட்சிக்கப்பட்ட உடனே யாரையுமே வந்து நீங்க போய் வெளியே போய் ஊழியம் பண்ணுங்க, வெளியே போய் இது பண்ண, உங்க சாட்சியை மட்டும் தான் சொல்லுங்கன்னு சொல்லுவோம்.
உம் உம்
வேற வேற படி நீங்க ஊழியம் பண்ணுங்க, எடுத்து உடனே டக்குன்னு போங்கலாம் நான் யார்ட்டையும் சொல்றது கிடையாது.
உம் முக்கியமா அடுத்தவங்களுக்காக prayer பண்றதுக்கே நான் வந்து ஒரு சில நேரம் தேசத்துக்காக prayer பண்றது இதெல்லாமே நாங்க அவாய்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவோம்.
ஏன்னா ஆமா நமக்கு ஒரு இது அதெல்லாம் நான் ஃபர்ஸ்ட் ரட்சிக்கப்பட்ட உடனே எல்லாம் இந்த ஸ்டெப் எல்லாம் நீங்க எடுக்க வேண்டாம்.
உம்
இப்ப நான் இந்த வீடியோ யாருக்கானா ஸ்பெசிஃபிக்கா நீங்க வளர்ந்துட்டேன், நான் ஓரளவுக்கு ரீச் ஆயிட்டேன், எனக்கு ஓரளவுக்கு ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி வந்துருச்சு, ரொம்ப வருஷம் நான் பைபிள் படிக்கிறேன், நிறைய புக்ஸ் படிச்சிருக்கேன், நிறைய சத்தியங்கள் எனக்கு தெரியும், ஓரளவுக்கு எனக்கு ஆவியானவர் நிறைய கற்றுக் கொடுத்துட்டார், அப் அந்த ஸ்டேஜ்ல இருக்கவங்களுக்கு தான் இந்த வீடியோ ஸ்பெசிஃபிக்கா.
உம் உம்
அதனால நீங்க யாரும் கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க.
ஆமா.
அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா உம் நிறைய பேர், ஏன்னா சபை வந்து எல்லா லெவல் மக்களும் இருப்பாங்க. இப்ப நாங்க யூடியூப்லேனாலும் எல்லா லெவல் மக்களும் ஸ்கூல் மாதிரி நம்ம பிரிக்க முடியாது.
உம்
L K G, U K G, pre K G, first ஸ்டாண்டர்டுக்கு தான் இந்த உபதேசம், செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு தான் இந்த உபதேசம். ஈவன் ஸ்பிரிச்சுவலா எல்லாருமே ஒரே நேரத்துல ஒரு வீடியோ பார்ப்பாங்க.
உம்
சபையில வரவங்களும் அப்படிதான், ஒவ்வொரு ஆடுகள் ஒவ்வொரு ஏஜ் ஸ்பிரிச்சுவலா நான் சொல்றேன், ஒவ்வொரு இதா இருக்கும். ஆனாலும் பரவாயில்ல, பிரசங்கம் வந்து ஒரே பிரசங்கம் தான் பண்ண முடியும்.
உம்
ஆனாலும் ஆவியானவர் வந்து அந்த பிரசங்கத்து மூலமாவும் எல்லாருக்கும் கிரியை செய்வார். இது ஸ்பெசிஃபிக்கா கொஞ்சம் மெச்சூர்ட் ஆனவங்களுக்கு, கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலா கொஞ்சம் நான் மெச்சூர்ட் ஆயிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு. இன்னொன்னு நீங்க என்ன பண்ணலாம்னா, ஒவ்வொரு முறையும் தாவீது ராஜா வந்து டைம் பாஸுக்கு யுத்தத்துக்கு போறவர் அவரு. அவர் சில நேரம்லாம் பார்த்தோம் அப்படின்னா சும்மா பெலிஸ்தருக்கு போவோம் அப்படின்ட்டு எங்காவது ஒரு அந்த ராஜா கேட்பாரு, இந்த இன்னைக்கு எங்க போனீங்க அப்படின்னாலே அந்த இந்த ஏரியாக்கெல்லாம் போய் என்னுடைய சத்துருக்களை ஜெயிச்சுட்டு கொள்ளை பொருளை அள்ளிட்டு வருவாரு.
உம் நல்லது.
அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் கொள்ளை பொருளை எடுத்ததை எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுத்து ஊருக்குள்ள அனுப்பாரு.
உம் அவர் நினைச்சு நினைச்சு நிறைய பேத்துக்கு கொடுப்பாரு.
உம்
அதெல்லாம் ரொம்ப இதா இருக்கும். அதெல்லாம் படிச்சு பார்த்தோம்னா இவங்களுக்கு கொடுத்தாச்சா, அவங்க கொடுத்தாச்சா, இவங்க கொடுத்தாச்சா, இவங்க கொடுத்தாச்சா அப்படி சொல்லி பார்த்து பார்த்து அவங்களுக்கு கொடுங்க, இவங்களுக்கு கொடுங்க அப்படி சொல்லி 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 எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தாரு.
உம் உம் நம்ம நமக்கு ஆண்டவரே கடைசியில வந்து உன் கை ரொம்ப ரத்த கையாயிடுச்சுவா, நீ ஆலயத்தை கட்ட வேண்டான்ற அளவுக்கு வந்து அவரு யுத்தம் பண்ணியிருப்பாரு.
உம் உம் யுத்தத்துக்கு போயாச்சு.
ரொம்ப நல்லா இருக்கும் தாவீது ராஜா வந்து யுத்தம் பண்ணதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, சும்மா டைம் பாஸ்க்கு யுத்தம் பண்ணி அவ்வளோ யுத்தம் பண்ணி அவ்வளோ சத்துருக்களை மேற்கொண்டவர்.
உம்
அதே மா ஏன்னா அவருடைய லைஃப் வந்து அவர் இன்ட்ரெஸ்டிங்கா அவரே மாத்திக்கிட்டாரு.
உம்
உண்மையா சொல்ல போனா அதான் நம்ம லைஃப், கிறிஸ்தவ வாழ்க்கையை வந்து இன்ட்ரெஸ்டிங்கா மாத்திக்கிறதும் அந்த இதை கொண்டு வர்றதுமே ஆண்டவர் நம்ம கையில.
ஆனா தாவீது ராஜா யுத்தத்துல தோத்ததா சரித்திரமே இல்லை.
உம்
சோ ஆனால் நம்மளும் வந்து ஆண்டவருடைய நாமத்தை கொண்டு நம்ம போறோம் அப்படின்னா நம்ம தோத்த சரித்திரமே வராது.
உம்
அதனால வந்து ரொம்ப நம்ம ஒரு ஒரு இதா நம்ம அந்த யுத்தத்தை நம்ம எடுக்கலாம்.
உம் ஒன்னு சாமுவேல் முப்பதுல இருக்கு. முப்பதாவது அதிகாரம் ஃபுல்லாமே நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். பத்தொன்பது இருபதுல எல்லாம் இருக்கு. அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமார்த்திகளிலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான். எல்லா ஆடு மாடுகளையும் தாவீது பிடித்து கொண்டான். அவைகளை தங்கள் அஹ் மிருக ஜீவன்களுக்கு முன்னாலே ஒட்டி இது தாவீதின் கொள்ளை என்றார்கள். யுத்தத்துக்கே வராதவங்களுக்கு ஷேர் பண்ணுவாரு.
உம்
விடாய்த்து போனதுனாலே தாவீதுக்கு பின் செல்லாமல் பேசேர் ஆற்றண்டையில் தங்கியிருந்த இருநூறு பேரிடத்துக்கு தாவீது வருகிற போது இவர்கள் தாவீதுக்கும் அவனோடு இருந்த ஜனத்திற்கும் எதிர்கொண்டு வந்தார்கள்.
இந்த இருநூறு பேருக்கு.
தாவீது அந்த ஜனத்திற்கு வந்து அவர்கள் சுக செய்தியை விசாரித்தான். அதாவது நீங்க அந்த அதிகாரம் ஃபுல்லா வாசிங்கன்னா தெரியும்.
உம்
அடுத்து இருபத்தி ஆறாவது வசனம், தாவீது சிக்லாக்குக்கு வந்த போது அவன் கொள்ளையாடினவைகளே தன் சிநேகிதராகிய யூதாவின் மூப்பருக்கு சிலவற்றை அனுப்பி, இதோ கர்த்தருடைய சத்துருக்களின் கொள்ளையில் உங்களுக்கு உண்டாயிருக்கும் ஆசீர்வாத பாகம் என்று சொல்ல சொன்னான்.
உம் உம்
யார் யாருக்கு அனுப்பினார் என்றால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. அதாவது இப்ப கல்யாணம் நடந்துச்சுன்னு வைங்களேன், அந்த அந்த தெருவுக்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் மிச்சர் பாக்கெட்டு, இது உங்க பாகம்பா அப்படின்னு சொல்லி மறுவீட்டு மறுவீட்டு சாப்பாடு கொடுப்பாங்க, பலகாரங்கள்.
உம் மறுவீட்டு சாமான கொடுப்பாங்க, பலகாரம் கொடுப்பாங்க.
அந்த மாதிரி தாவீது ராஜா வந்து சும்மா அவருக்கு இந்த இது சீரியஸான யுத்தம் தான் இந்த அதிகாரம். ஆனா இன்னும் நிறைய யுத்தங்களுக்கு ஒரு சில இடங்கள்லாம் இருக்கும். சும்மா போவாரு. இந்த டைம் எங்க போனீங்கன்னோடனே இந்த அங்கெல்லாம் போயிட்டு வந்தோம் அப்படின்பாரு. அவருக்கு எப்பப்பெல்லாம் நான் யுத்தத்துக்கு போகணும்னு தோணிருச்சோ அப்ப அவரே போயிட்டு வந்துடுவாரு. ஏன்னா அதான் அவருடைய அழைப்பு. அவர் வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, ஓகே எனக்கு வந்து ஆண்டவர் வந்து யுத்த யுத்த மனுஷனா என்னை தேர்ந்தெடுக்காரு, போக போறேன், சத்துருக்களை மேற்கொள்ள போறேன், கர்த்தருடைய சத்துரு எனக்கும் சத்துரு, சத்துருக்களை மேற்கொள்ள போறேன், அவங்க கையில இருந்து கொள்ளை பொருளை நான் அள்ள போறேன்.
உம்
அதுதான் நம்ம இதை அப்படியே ஸ்பிரிச்சுவலா கொண்டு வரணும்.
உம்
இன்னைக்கு இந்தியால இல்லாத சத்ருவே இல்லை. ஓப்பனா சொல்லணும்னா அப்படிதான், நம்ம ஃபுல்லா சத்துருக்கள் மத்தியில தான் உட்கார்ந்துருக்கோம். இந்தியால நீங்க வந்து சத்ரு, நீங்க வந்து எங்க திரும்பினாலும் சத்ரு தான்.
உம்
அதனால நீங்க நீங்களா ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஏன்னா இப்ப ஒரு மெச்சூரிட்டிக்கு வந்துட்டீங்க. ஆவியான்ட்ட கேளுங்க, ஆண்டவரே இன்னைக்கு நான் எந்த சத்ருவை மேற்கொள்ளணும், என் குடும்பத்துல உள்ள சத்ருவா, சபையில உள்ள சத்ருவா? அதாவது நீங்க ஸ்பிரிச்சுவலா நான் சொல்றேன், நீங்க வாட்டி எந்த மனுஷனையும் நீங்க சத்ருவா நீங்க இது பண்ண வேண்டாம்.
உம்
குடும்பத்துலன்னா உங்க குடும்பத்துக்கு பின்னாடி என்ன ஸ்பிரிட் என்ன அட்டாக் பண்ணுது, சபையில என்ன ஸ்பிரிட் அட்டாக் பண்ணுது, இல்ல ஹோலா என்ன கிறிஸ்டியானிட்டிக்கே என்ன ஸ்பிரிட் எல்லாம் அட்டாக் ஆகுது, இல்ல நீங்க யாராவது உங்களுக்கு ஜெப பாயிண்ட் தராங்களா அதுல நீங்க இது பண்ணணும்.
உம்
இதை வின் பண்ணி வின் பண்ணி வின் பண்ணி நீங்க வர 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 நான் சொல்றேன், அவ்வளவு உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து இன்ட்ரெஸ்டிங்கா மாறிடும்.
உம்
இவ்வளவு நாள் நீங்க கேட்ட கேட்ட சத்தியத்தை பை நான் நாலேஜா மட்டும் வச்சுக்காம ரியல் லைஃப்ல அப்ளை பண்ணும்போது மட்டும்தான்.
அது நமக்கு இன்னுமே ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையும் கொடுக்கும்.
உம் உம் உம்
அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையே ஆக்சுவலி. அதுதான், அதுக்காக தான் ஆண்டவர் வந்து இவ்வளவு சத்தியத்தை அறியவே நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தந்திருக்காரு.
உம்
ஆனா நமக்கு அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அதை அப்ளை பண்ணும் போதுதான் நம்மளுடைய வாழ்க்கை இன்னுமே ஒரு சுவாரஸ்யம், அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையா வந்து மாறும்.
உம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்ப நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.